யாழ் மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் காரசாரமாக நடந்தது. அதுக்கு மறுபடி மேலே சென்று kilinochchi மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் இன்னும் அதில் இருந்த டென்ஷன் எனக்கு இன்னும் குறைய இல்லை. ஆ என்னை நோக்கி என்ன கேள்வி வருமோ தெரியாது என்ற பிரச்சனையோடு நான் அந்த கூட்டத்தில் இருந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் என்னென்னு சும்மா இருக்கிறது, இவர் கேட்டு கேட்டு இவர் முழுமையான அடுத்த முதலமைச்சராக வடமாகாண முதலமைச்சராகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய கதிரைகளை விட்டு விட்டு வீடுகளுக்கு செல்ல வேண்டிய தேவை யாழ் மாவட்ட இணைப்பு குழு கூட்டம், kilinochchi மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் ரெண்டும் யாழ் தேர்தல் மாவட்டத்துக்குள்ளே வருகின்றது. இன்று உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய அவர்கள் செயற்படும் விதங்கள் மாறி இருக்கின்றது. உண்மையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூடுதலான அளவு அதிகாரிகள், அந்த மக்களுடைய மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள், இவர்கள் சம்பந்தமாக குறிப்பாக வடமாகாணத்திலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர் கூடுதலாக கேள்விகளை கேட்பதன் ஊடாக ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் என்னென்னு சும்மா இருக்கிறது, இவர் கேட்டு கேட்டு இவர் முழுமையான அடுத்த முதலமைச்சராக வடமாகாண முதலமைச்சராகவும் அல்லது அதுக்கு பிறகு இன்னும் பெரிய பெரிய பதவிகளையும் பெரிய தேர்தல்களையும் அவர் வெல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு போக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய கதிரைகளை விட்டு விட்டு வீடுகளுக்கு செல்ல வேண்டிய தேவை வரம் போல இருக்கின்றது என்ற என்பதை கருத்திலே கொண்டு இன்று சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்காக மக்களுக்கு நல்ல விடயங்கள் என்பதை அல்லது புதுசு புதுதாக புதுசு புது புதிய புதிய விடயங்களை கண்டுபிடித்து மக்களுக்கான நலன் நோக்கு செயற்பாடுகளுக்கு நாங்கள் எவ்வாறு அதிகாரிகளை கேள்வி கேட்க வேண்டும் என்ற பாணியிலே இன்று ஒரு புது ட்ரெண்ட் ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்ட இணைப்பு குழு கூட்டம், kilinochchi மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் ரெண்டும் யாழ் தேர்தல் மாவட்டத்துக்குள்ளே வருகின்றது. ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு மாவட்டத்துக்கும் ஒரே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். யாழ் kilinochchi மாவட்ட மக்களின் மக்களின் வாக்குகளிலே தேர்வு செய்யப்படுகின்றவர்கள். ஆகவே இந்த இரண்டு மாவட்ட இணைப்பு குழு கூட்டங்களும் நடந்தது. அதில் யாழ் மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் காரசாரமாக நடந்தது. அது முடிந்த பின்னர் கணக்க யூடியூப்பு யூடியூப்புகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஃபேஸ்புக்குகளிலே பார்த்திருப்பீர்கள். அதே போன்று kilinochchi மாவட்ட அதுக்கு மறுபடி மேலே சென்று kilinochchi மாவட்ட இணைப்புக்குழு கூட்டம் லைவ் என்று சொல்வார், நேரலையாக உலகம் முழுவதிலும் இருந்த மக்கள் பார்த்தார்கள். நான் இணைப்புக்குழு கூட்டத்திலே இருந்துவிட்டு முடிந்தவுடன் kilinochchi என்னுடைய அலுவலக கச்சேரியில் இருக்கிற என்னுடைய ஆசனத்துக்கு நான் செல்லும் முன்னமே கனடாவில் இருக்கின்ற என்னுடைய ஒரு உறவினர், ஒரு ஒண்டவிட்ட அண்ணன் எனக்கு தொலைபேசி எடுத்து கூறினார், உன்னை நான் இதில் லைஃப்பில் போனது உங்களோட கூட்டம், நான் உன்னை வீடியோவில் பார்த்தேன், நான் அது சரியா இது சரியா, இவர் கேட்ட கேள்வி சரியா அவர் கேட்ட கேள்வி சரியான்னு சொல்லி நான் சொன்னேன். இன்னும் அதில் இருந்த டென்ஷன் எனக்கு இன்னும் குறைய இல்லை. ஆ என்னை நோக்கி என்ன கேள்வி வருமோ தெரியாது என்ற பிரச்சனையோடு நான் அந்த கூட்டத்தில் இருந்துட்டு இப்போ தான் நான் சீட்டுக்கு போகிறேன், இனித்தான் சாப்பிட வேணும், அடுத்த கூட்டமும் இருக்குது, ஆகவே நான் இது தொடர்பில் நான் உங்களோட பிறகு கதைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தொலைபேசியை நிறுத்திவிட்டேன். ஆகவே இவ்வாறு இன்று உலகம் முழுக்க இந்த மக்களினுடைய செயற்பாடு, மக்களுக்கான செயற்பாடுகளை உலகம் முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய மக்கள், இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே இருக்கின்ற இலங்கை சார்ந்த மக்கள் அனைவரும் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே காரணம் அது அந்த பார்க்கக்கூடிய விதத்திலே இன்று பாராளுமன்ற கூட்டங்களும் இந்த இணைப்பு குழு கூட்டங்களிலேயுமே விடயங்கள் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. அது ஒரு வகையிலே உண்மையிலேயே சிறப்பானது.